Hello friends, welcome to Spicy Home. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஹெல்த்தான டேஸ்டான ஒரு சில்லி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா புடலங்காயை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு புடலங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதைய இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக, ரொம்ப சின்னதாக கட் பண்ண வேண்டாம், ஓரளவுக்கு பெரிய பீஸாகவே கட் பண்ணி அதுக்கு நடுவில் இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி ஒரு கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சமாக உப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதில் வந்து ஒரு மாதிரி வளவளப்பாகவும் இருக்கும், புடலங்காயில் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். அது எல்லாமே வந்து ஒரு அரை மணி நேரம் உப்பில் போட்டு வச்சுருந்திங்கன்னா அது எல்லாமே போயிடும். இப்போ வந்து நாம் அதைய அழுங்காமல் எடுத்து அந்த தண்ணி எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுக்கணும். அதுக்கு நீங்கள் ரெண்டு கையை வச்சு அழுங்காமல் அது உடைய உடையவும் கூடாது, தண்ணியும் போகணும். அதே மாதிரி நீங்கள் எல்லாம் தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துக்குங்க. இல்லை போகலை, கையில் புளிய முடியலைன்னா நீங்கள் டிஷ்யூ பேப்பர் வச்சு கூட அப்படியே அதில் அமுத்தி அமுத்தி எடுத்திங்கன்னா தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிரும். இப்போ அதே மாதிரி எல்லாத்தையும் நாம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். அதையே அந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சி எடுத்துக்கங்க. இப்போ அதை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது வந்து நாம் எப்போவுமே உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இதில் எல்லாம் தான் செய்வோம். புடலங்காயில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரம் உப்பில் போட்டு வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஒரு ரெண்டரை டீஸ்பூன் கடலை மாவு, நான் வந்து ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதே ஸ்பூன்லேயே வந்து ரெண்டரை டீஸ்பூன் அரிசி மாவு. இது நாம் புட்டு இடியாப்பத்துக்கெலாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாவு ரெண்டரை டீஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் போடுங்க போதும். இப்போ இதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சில்லி பவுடரை போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. நம்ம ஏற்கனவே உப்பில் கொஞ்ச நேரம் ஊற வச்சோம், அதனால் பார்த்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்குங்க. இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு இது போட்டால் நமக்கு எண்ணெயில் ஒட்டாமல் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ இதையே வந்து நல்லா தண்ணி ஒன்றும் சேர்க்காமல் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவு எல்லாமே வந்து கலந்து வரட்டும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணுங்கள். அழுங்காமல் இது பண்ணுங்கள், இல்லைன்னா உடஞ்சி போயிடும். ஒரு ஒரே ஸ்டெப்பாகவும் தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், சாப்பாட்டோட வச்சு சைடாக சைடாக வச்சும் சாப்பிட்லாம். இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ இது வந்து நான் கரெக்டாக தண்ணி தெளித்து எல்லாத்துலேயும் படுற மாதிரி கலந்து வச்சாச்சு. இப்போ நாம் இதை உடனே எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து இன்னி ரெஸ்ட்டாக வைக்க வேண்டியதில்லை. இது இன்னி உடனே நாம் வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சு அதில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடானதுக்கப்புறம் நாம் அந்த காயை ஒன்று ஒன்றா அதில் நல்லா கோட் மாவு வந்து நல்லா பிடிச்சிருக்கிற மாதிரி எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதை எடுத்து போடையில் நீங்கள் அந்த மாவு வந்து அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டு விட்டு எடுத்து எண்ணெயில் போட்டு போகிறீங்க. அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கனாலும் சீக்கிரம் கரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி போடும் திருப்பி விடுங்க. இல்லைன்னா அடியில் பிடிக்கும். ஒரு சைடு கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா ரெண்டு சைடும் திருப்பி போடலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு வச்சுருந்தாலும் வந்து வத வதன்னு போகாது, நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னே இருக்கும். குழந்தைகளும் வந்து புடலங்காயை பொரியெல்லாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சா கொடுத்து பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான ரெசிபியும் கூட மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நாம் சொன்னால் தான் தெரியும் குழந்தைகளுக்கு இது வந்து புடலங்காய் அப்படின்னு சொல்லி, அவங்களும் சாப்பிட்ருவாங்க. இப்போ நான் ஒன்று எடுத்துட்டேன், இன்னொரு அரசலும் கூட போட்டுக்கலாம். நீங்கள் எண்ணெயில் போடுற மா போடுறப்ப அந்த மாவு வந்து எல்லாம் கலந்து இருக்கிற மாதிரி எடுத்து போடுங்க. இல்லைன்னா வெறும் காயாக தெரியும். அதில் நல்லா ஒட்டி இருக்கிற மாதிரி எடுத்து போட்டு இதே மாதிரி ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு அந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நின்னதுக்கப்புறமா நாம் எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்தாச்சு. இப்போ நான் நமக்கு புடலங்காய் சில்லி ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.